மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்திர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். அனைத்து நேயர்களுக்கும் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேனாகிய அஸ்ட்ரோ KS Iyengar மற்றும் ஐயா ஹரிஹர சர்மா இருவரும் சேர்ந்து பொதுவாகவே வருட பலன்கள், கிரக சாரங்கள், கிரகங்களுடைய மாற்றங்கள், வருட கிரகங்கள் மாற்றங்களை பற்றி சொல்லுவோம். இப்போது நாங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கிறது சனி பெயர்ச்சி. இந்த காலகட்டத்தில் சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார் எப்போ அப்படின்றதையும், மார்ச் 6ஆம் தேதி 2026 சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். இது வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம். இந்த கோல்சாரங்கள் எப்படி எப்படி இருக்குது, சனி பகவான் என்னைக்கு பெயர்ச்சி அடைகிறார், சனி பகவான் மூலியமாக என்னென்ன காரகத்துவம் இருக்குது, சனி பகவான் என்ன ஏற்றத்தை கொடுப்பார், என்ன இறக்கத்தை கொடுப்பார், அவருடைய பார்வை பலன்கள் என்ன. ஏன்னா கிரகங்களிலேயே 2 கிரகங்களுக்கு 3 கிரகங்களுக்கு மட்டும்தான் அதி விசேஷ பார்வைகள் உண்டு. ஒன்று செவ்வாய், ஒன்று குரு மற்றும் இந்த சனி பகவான். இவங்க 3 பேர் மட்டும்தான் விசேஷ பார்வைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்குது. ராகு கேதுவுக்கு பார்வை இருக்குன்னு ஒரு சாராரும் ஒரு சாரார் இல்லைன்னு சொல்கிறான். இருந்தாலும் இந்த 3 கிரகங்களுக்கு மட்டும்தான் அதி விசேஷ பார்வைகள் உண்டு. இதன் மூலியமாக என்னென்ன மாற்றங்கள் ஏற்றங்கள் அந்தந்த காரகத்துவத்துக்கு ஏற்ற மாதிரி வரும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அருமையாக சொன்னீங்க. எப்பொழுதுமே கிரகங்கள்லேயே மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள் அப்படின்றது தான் நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் பலன் சொல்லக்கூடிய வழிமுறைகள். நம்ம பொறுத்தளவுக்கு இருக்கிறதுலேயே ரொம்ப ரொம்ப மெல்லமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்றது கால் ஊனமுற்ற கிரகம் அப்படின்றது எம்பெருமான் சனி ஈஸ்வர பகவான். அது என்ன சாமி, எந்த கிரகத்துக்கும் ஈஸ்வர பட்டம் கொடுக்கல, சனீஸ்வரனுக்கு மட்டும் ஈஸ்வர பட்டம் கொடுத்துருக்குறாங்க, பாக்கி உள்ள அத்தனை கிரகங்களுக்கும் ஈஸ்வர பட்டம் கொடுக்கலையே அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. அடுத்தது இன்னொன்று இருக்குது, சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது, சனி கெடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. அப்போ சத்தியவான், நியாயவான், தர்மவான், யார் என்ன செய்கிறாங்களோ அவங்களுக்கு உண்டான நல்ல காரியங்கள் செய்தால் நல்ல பலன்களும், தீய காரியங்கள் செய்தால் தீய பலனும் கொடுக்கக்கூடியதுனால அவருக்கு ஈஸ்வர பட்டம் வழங்கப்பட்டது. சரி, அதுக்கு ஏதாவது உதாரணம் இருக்கா? இருக்கு, கண்டிப்பாக. ஆனானப்பட்ட நல சக்கரவர்த்தி, ஆனானப்பட்ட நல சக்கரவர்த்தி சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டவர். ஆனால் அவர் செய்த ஏதோ ஒரு தப்புக்காக அவரை ஜலத்தில் 7.5 வினாழிகை ஜலத்தில் முங்க வச்சு தண்டனை கொடுத்தவர் இந்த சனீஸ்வர பகவான். அப்போ இந்த சனீஸ்வர பகவானை பொறுத்தளவுக்கு நாம் பயப்படுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்க, கொடுக்கறதுலையும் அளவு கடந்து கொடுப்பார். கெடுக்க ஆரம்பித்தா நடு ரோட்டில் இறக்கி விட்டு வேடிக்கை பார்ப்பார். அப்போ இந்த அஷ்டமத்து சனி, அர்த்தாசிரம சனி, ஏழரை சனி நடக்கக்கூடியவங்க சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் நியாயத்திற்கும் ஒழுக்கத்திற்கும் கட்டுப்பட்டு இந்த 2.5 வருஷங்கள் இருந்தால் அவர் பிரச்சனை இல்லாமல் அமிக்கபிளாக கொண்டு விட்டுருவார். நீங்கள் அவருக்கு வேலை காமிக்க ஆரம்பிச்சிங்கனாக்கா, அவர் உங்களுக்கு வேலை காமிக்க ஆரம்பித்தாருனாக்கா அசிங்கங்கள், அவமானங்கள், செய்யாத தப்புக்கு தண்டனைகள், பெயர் புகழ் அத்தனையும் கிடக்கூடிய காலகட்டங்கள். அடுத்தது உடல்நல ரீதியான முடக்கங்கள், செயல்பாடு முடக்கங்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்தளவுக்கு எலும்பு மஜ்ஜைக்கு அதிபதி, அதே போல் கழிவு உறுப்புகளுக்கு அதிபதி, யூரினரி இன்ஃபெக்ஷன்னு, அதே போல் மூட்டு வலி, முழங்கால் வலி வரக்கூடியது, அதே போல் பிறப்பு உறுப்பு பெண் உறுப்புல பாதிப்பு கொடுக்கக்கூடியவர், இத்தனையும் கொடுக்கக்கூடியவர். நீங்கள் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க சற்றேறக்குறைய ஒரு 20 வருஷம் சம்பாதிச்ச பேரை ஒரு தப்பு செஞ்சு அது அஷ்டமத்து சனியோ அர்த்தாசிரம சனியோ ஏழரை சனியோ வந்துச்சுன்னா அதை உங்கள் பேரை கெடுத்து தேரை இழுத்து தெருவீதியில் விட்டுருவாங்கன்றாங்கல்ல, அதை மாதிரி பண்ணக்கூடியவர் நம்மளுடைய சனீஸ்வர பகவான். அப்போ அவர்கிட்ட நம்ம நியாயமாக மோஸ்ட் ப்ராபர்லி சனி பெயர்ச்சி காலகட்டங்களில் சற்றேறக்குறைய 2.5 வருஷம், இந்த 2.5 வருஷம் ஒரே சரணாகதி, சனி சரணாகதி, சனி சரணாகதி, சனி சரணாகதி, சனி பகவான்கிட்ட சரணாகதி அடையணும். சனி பகவானை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது அவருடைய தகப்பனான சூரியனாலே பண்ண முடியாது, எம்பெருமான் விநாயகர்னாலையும் ஆஞ்சநேயர்னால தான் பண்ண முடியும். அப்போ அந்த ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாசிரம சனி நடக்கக்கூடியவர்கள் சனி பகவான்கிட்ட ஃபஸ்ட்டு சரணாகதி அடைங்க, எம்பெருமான் விநாயகர்கிட்ட சரணாகதி அடைங்க, எம்பெருமான் ஆஞ்சநேயர்கிட்ட சரணாகதி அடைங்க. சரி, இந்த சனி பெயர்ச்சி எப்போ வருது? நம்மளை பொறுத்தளவுக்கு பஞ்சாங்கங்கள் 3 இருக்குது. ஒன்று வாக்கிய பஞ்சாங்கம், இன்னொன்று திருக்கணித பஞ்சாங்கம், மூணாவது எஃபிமெரிஸ் பஞ்சாங்கம். வாக்கியம் அப்படின்றது நம்மளுடைய கோயில்களில் ஆகமத்தில் ஃபாலோ பண்ணுறது வாக்கியம். இன்னொரு சின்ன உதாரணம் சொல்லணும்னாக்க, இந்த 6/3/2026 தான் சனீஸ்வர பகவானுக்கு புகழ்பெற்ற காரைக்கால் பக்கத்தில் உள்ள திருநள்ளாறில் சனி பெயர்ச்சி உற்சவம் கொண்டாடுறாங்க. பேசிக் நம்பர் 1. அப்போ வாக்கியம் அப்படின்றது ஆகம சாஸ்திரத்துப்படி ஜோதிஷ சாஸ்திரத்துப்படி ஃபாலோ பண்ணுறது இந்த வாக்கிய பஞ்சாங்கம். திருக்கணித பஞ்சாங்கத்துக்கும் வாக்கிய பஞ்சாங்கத்துக்கும் என்ன சாமி டிஃப்ரெண்ட்டு அப்படின்னா, இது 360 நாள், இது 365 நாள், அதனால் டிஃப்ரெண்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருக்கணிதம் அப்படின்றது வானசாஸ்திரம், வானசாஸ்திரத்தைப்படி இது மாதிரி டிஃப்ரெண்ட் வரக்கூடிய உண்டு. நாங்கள் ஃபாலோ பண்ணுறது வாக்கிய கணிதப்படி. சரி, வாக்கிய கணிதப்படி எத்தனை நாளைக்கு சனி பெயர்ச்சி தொடங்குறாரு, எப்போ முடிகிறாரு அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். சனி பெயர்ச்சி தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றது 6/3/2026. அவர் என்ன மாறுறாரு அப்படின்னாக்கா, காலையில் சற்றேறக்குறைய 8:30 மாறுறாரு. என்ன நட்சத்திரத்தில் மாறுறாரு? பூரட்டாதி 3லேருந்து பூரட்டாதி 4க்கு மாறுறாரு. அன்னைக்கு என்ன கிழமை? வசந்த கிழமையான வெள்ளிக்கிழமை. அன்னைக்கு சந்திரன் எங்கே நிற்கிறாரு அப்படின்னா, அவருடைய நட்பு ராசியான கன்னியா ராசியில் அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கிறார். இப்படி ஏற்பட்ட மகா உன்னதமான காலகட்டங்களில் சனி பகவானானவர் கும்பம் நேற்று மீனத்துக்கு போகிறார். சரி, அங்கே எத்தனை வருஷம் இருப்பார் அப்படின்னு பார்த்தோம்னாக்க 24/4/2028 வரலும் சற்றேறக்குறைய 2 வருஷம் 40 நாள் இருப்பார். அப்போ இந்த காலகட்டங்களில் அவர் அதிசாரம் வாங்குறாரு, வக்ரம் வாங்குறாரு. வக்ரம் அப்படின்றது சனி நின்ற இடத்துல இருந்து சூரியன் 5ஆம் இடம் 9ஆம் இடது. அதே மாதிரி இந்த ரெண்டு நிகழ்வுகள் நிகழுது, வக்ரகதி நிகழ்து. இதுக்கு நடுப்புற குரு பெயர்ச்சிகள் இருக்குது. குரு பெயர்ச்சி வரக்கூடிய மே மாதம் ஒன்று இருக்குது, அடுத்தது அக்டோபர் மாதம் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 16/11/2027 இருக்குது. இது ஏன் சாமி குரு பெயர்ச்சியை பற்றி சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னாக்க, ஒரு திருமணம் நிகழணும் அப்படின்னாக்க குருவோடைய தொடர்பும் சனியோடைய தொடர்பும் வரும்போது தான் அந்த இடத்துல சுப நிகழ்வுகள் நிகழும். அப்போ இந்த 2.5 வருஷத்தில் இந்த சனி பகவான் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் சொல்லுவார். அதை தவிர இப்போ எளிய பரிகாரங்கள், பொதுவான பரிகாரங்கள் அப்படின்றதுக்கு சனி பகவானை நம்ம என்ன சொல்கிறோம்? மந்தக்காரகன் அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் இரும்பு ரசாயனத்துக்கு தொடர்பு உள்ளவர்னு சொல்கிறோம். அதே போல் தொழில் ஸ்தானாதிபதி மற்றும் ஆயுள் காரகன் சொல்கிறோம். அப்போ இதை மாதிரி அந்த அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி வரவங்களுக்கு பொதுவான பரிகாரம் என்னன்றதை நம்மளுடைய அஷ்ட கேஎஸ் ஐயங்காரவங்க சொல்லுவாங்க.
ஐயா, அருமையாக சொன்னீங்க. சனி பகவானை பற்றி பேசணும் அப்படின்னா ஒரு 10 நாள் கண்டினியூஸாக பேசிகிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை, ஏற்றத்தை, இறக்கத்தை இது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். ஒருவருக்கு ஏழரை சனியோ அஷ்டமத்து சனியோ அர்த்தாஷ்டம சனியோ வரும் பட்சத்தில் அவர்களுக்கு பார்த்தீர்களேயானால் வீட்டில் ஒரு பெரிய மாறுதல்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையும். தன்னுடைய சுய ஒழுக்கத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறதும், தன்னை பற்றி அதாவது யார்கிட்டையும் போட்டி போடுறது அந்த மாதிரியான தான் மிகப்பெரியவர் அந்த மாதிரியான எண்ணங்கள் இல்லாமல் சுமூகமாக செல்வதும் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அகங்காரம் இல்லாமல் இருப்பது ரொம்பவுமே நல்லது. சரி, இப்போது சனி பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் அப்படின்றத பொறுத்தவரையிலும் பார்த்தலையானால் சனி பகவான் துலாத்தில் உச்சம் பெற்றிருக்கார். துலாத்தில் உச்சம் பெற்றிருக்கார். அது தவிர அவருடைய வீடுன்னு சொல்லக்கூடியது காலபுருஷ தத்துவத்தின் 10, 11, அதாவது 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மகரமும் கும்பமும் அவருடைய வீடு. அதனால் தொழில் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் பெரிய மாறுதல்களை ஏற்படுத்துவார். அது தவிர உடல் நலத்தில் பெரிய மாறுதலை ஏற்படுத்துவார். அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய அதாவது என்ன சொல்கிறது, பண வருமானத்தை கட்டி போடுவார், லாபங்களை குறைப்பார், லாபங்களில் பெரிய பின்னடைவை ஏற்படுத்துவார். அதன் மூலியமாக உங்களை வந்து ரொம்ப கோடீஸ்வரனாக இருந்தவரை லட்சாதிபதியாக பின்னுக்கு கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த சனி பகவான் கொடுப்பார். சரி, இதுக்கு என்ன பண்ணலாம்? சனி பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தாலேயானால் சனி பகவானுக்கு முதல்ல சனி காயத்ரி சொல்கிறது. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத்து அப்படின்ற சனி காயத்ரியை ஒரு நாளைக்கு 8 முறையாவது சொல்லிட்டு வர்றதன் மூலியமாக இந்த சனி பெயர்ச்சி ஆன காலத்திலிருந்து அடுத்த பெயர்ச்சி வரணும் டெய்லி ஒரு 8 முறை சொல்கிறதுல நிச்சயமாகவே சனி காயத்ரி ரொம்பவுமே ஏற்றமாக இருக்கும். அதை தவிர ஒன்று முடியல என்னால் அப்படின்னா சனிக்கிழமை கார்த்தால சூரிய உதயத்தின் முதல் மணி நேரம் சனி ஹோரைன்னு சொல்லுவாங்க. அந்த சனி ஹோரையில் கண்டிப்பாக சொல்கிறது உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சனி காயத்ரி சொல்வதின் மூலியமாக அவர் என் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்கிறதில்ல, ஐயா நான் பண்ண தப்புகள் எதுவாக இருந்தாலும் தயவு செஞ்சு பொறுத்தருளணும் அப்படின்றத கேட்கறதுக்கு. மிச்ச கிரகங்களை இப்போ வந்து நம்ம சுக்கிரனை வந்து வழிபடும்போது சுக்கிரனுடைய பவர் நம்மளுக்கு வரணும், சுக்கிரனுடைய இது வந்து அனுகூலம் வரணும்னு நம்ம கேட்போம். ஆனால் இங்கே சனி பகவானே என்னை வந்து பிரச்சனையில் ஆட்படுத்தாதே, நான் வந்து மிகப்பெரிய வறியவன் அப்படின்ற மாதிரி சொல்லி நீங்கள் பண்ணுறதன் மூலியமாக நிச்சயமாக உங்களை விட்டு உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் தண்டனைகள் அதில் வந்து நிச்சயமாக மாற்றத்தை ஏற்படுத்துவார். சரி, வேறு என்ன பண்ணலாம்? சரி, அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் சனிக்கிழமை அன்னைக்கு போனீங்கன்னா இந்த எள் வழக்கு போட்டுட்டு வர்றது, ஒரு 8 நவகிரக சன்னதியில் வந்து ஒரு எள் வழக்கு சனி பகவானுக்கு போட்டுகிட்டே வாங்க. குறைந்தபட்சம் ஒரு வழக்கு, அதிகபட்சமாக 8 வழக்காக போடுறது ரொம்பவும் விசேஷம். எள் வழக்கு போட்டுட்டு வாங்க. சரி, அதை தவிர வந்து காகத்திற்கு சனிக்கிழமை சனிக்கிழமை சாதம் வைக்கிறது, சாதத்தில் முடிஞ்சதுன்னா 2 எள்ளை தூவி வைக்கிறது, அதாவது பித்திருக்கள் இல்லாதவங்களுக்கு பண்ணுறது நல்லது. விநாயகர் கோவிலில் வந்து தயிர் சாதம் பிரசாதம் கொடுக்கறது, சனிக்கிழமை சனிக்கிழமை விநாயகர் கோவிலில் வந்து தயிர் சாதம் பிரசாதம் விநியோகம் எல்லாருக்கும் கொடுக்கறது பண்ணுறது. ஆஞ்சநேயருக்கு வந்து வழிபாடு பண்ணும்போது தயிர் சாத பிரசாதமோ இல்லை வெண்ணெய் காப்பு செய்கிறது, இது வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். அது தவிர பார்த்தீங்கன்னா கீழ்த்தட்டு மக்கள், அதாவது துப்புரவு தொழிலாளர்கள், இந்த ஸ்கேவெஞ்சிங் பீப்புள், இவாளுக்கெல்லாம் வந்து உங்களால் முடிஞ்ச தோல் சம்பந்தமான, அது தவிர வந்து இரும்பு சம்பந்தமான இது வந்து தானமாக கொடுக்கறது. இரும்பு சம்பந்தமான அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இந்த பாண்டு, மண்வெட்டி, இந்த இதெல்லாம் வந்து இந்த உடல் உழைப்பு செஞ்சு பிழைக்கிறவங்க அவங்களுக்கு வந்து தானமாக வாங்கி சனிக்கிழமை கொடுக்கறது. கோவிலில் இருக்கிற குருக்களுக்கு உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு 9 5 வேஷ்டி இல்லைன்னா 10-6 வேஷ்டி வாங்கி தானம் கொடுக்கறது. எண்ணெய் ஒரு புது பாத்திரம் வாங்கி அதில் வந்து நல்லெண்ணெயை நிரப்பி அவர்கிட்ட கொடுத்து உங்களால் முடிஞ்சதுன்னா கோவிலில் உபயோகப்படுத்திக்கிங்க, இல்லை நீங்கள் உபயோகப்படுத்திக்கிங்கன்னு சொல்லி கொடுக்கறது. இது வந்து சனி பகவானுக்கு உண்டான மிகப்பெரிய எளிய பரிகாரங்கள்னு சொல்கிறோம். சரி, இதை தவிர வேறு என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய காகத்திற்கு, அதாவது டெய்லி காகத்துக்கு சாப்பாடு கொடுக்கறது. அதை தவிர வந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எள் உருண்டை அது வந்து வாங்கி தானம் கொடுக்கறது. அதை தவிர எள்ளில் வரக்கூடிய எண்ணெயை எடுத்து தானம் கொடுக்கறது. லோயர் பீப்புள், அதாவது கீழ்த்தட்டு மக்களுக்கு லெதரில் ஏதாவது வாங்கி, அதாவது க்ளவுஸு, அதாவது தரையை துப்புரவு பணியாளர்களுக்கு தரையை க்ளீன் பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து க்ளவுஸ் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயம். அதே மாதிரி மூத்த உடல்நிலை சரியில்லாதவர்களுக்கு, அதாவது இந்த இது சீனியர் சிட்டிசன் ஹோம்ஸ் அந்த மாதிரியான விஷயங்களுக்கு போய் உங்களால் முடிஞ்சதுன்னா துணி வாங்கி தானம் கொடுக்கறது, சனிக்கிழமையில் துணி தானம் கொடுக்கறது, சீனியர் சிட்டிசன்ஸுக்கு எண்ணெய் அந்த மாதிரியான விஷயங்கள் தானம் கொடுக்கறது, இது எல்லாமே சனி பகவானுக்கு செய்யக்கூடிய எளிய பரிகாரமாக சொல்லக்கூடியது. இதை தவிர பார்த்தீங்கன்னா கால் முடவனாக இருக்கிறவங்களுக்கு, அதாவது கால் உடைஞ்சு இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு உண்டான இந்த வீல் சேரோ இல்லைன்னா கையில் வச்சுட்டு நடக்கக்கூடிய இந்த ஸ்டீல் ராட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, இரும்பு சம்பந்தம், இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறது. இது பண்ணிட்டு வந்தீங்களே ஆனால் உங்களால் முடிஞ்சது, இதில் எது வேணாலும் பண்ணலாம், எது பண்ண முடியறதோ அதை பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக சனி பகவானினுடைய பிரச்சனைகளிலிருந்து முடிந்த அளவு தப்பிக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம். இயற்கையாகவே சனி பகவான் துலாத்தில் வந்து உச்சம் பெறதுனால எந்த ஒரு நேர்மை நீதியும் இருக்கிறவங்களுக்கும் பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனையை கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். ஆனால் அதே சனி பகவான் இந்த நேர்மை நீதி இல்லாமல் பொது வாழ்விலிருந்து அடுத்தவர்களுடைய உழைப்பை திருடி சாப்பிடக்கூடிய இடத்தில் இருந்தார்களே ஆனால் அவருக்கு உண்டான தண்டனையை கண்டிப்பாக கொடுப்பார். அதனால் வந்து இந்த எளிய பரிகாரங்களை பண்ணுறதன் மூலியமாக நிச்சயமாக சனி பகவான் வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து உங்களை நிச்சயமாக விடுவிப்பார் அப்படின்றத கண்டிப்பாக சொல்கிறோம். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக சனியினுடைய மாற்றம் எந்த அளவுக்கு ஏற்றம் அப்படின்றத பார்க்கலாம். மிதுன ராசி நேயர்களே, எப்பா லைஃப்பில் பெரிய கஷ்டம்டா, இவ்வளோ நாளாக எல்லாத்தையும் தாண்டி கீண்டி வந்து இப்போ தான் ஓரளவு உட்காந்துருக்கோம், திருப்பியும் சனி பெயர்ச்சின்னு ஆரம்பிக்கலே சார், சனி வக்கரம் நீங்கள் திருப்பி பெயர்ச்சின்றீங்க. சனி பெயர்ச்சி உங்களுக்கு என்ன மாதிரியான மாறுதலை கொடுக்குது? 10ஆம் இடத்துல போய் சனி பகவான் 6/3/2026 வந்து சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல போய் இருக்கார். 10ஆம் இடத்துல போயிருந்தால் என்ன அப்படின்னா தொழிலில் மாறுதலை கொடுப்பார். தொழிலில் மாறுதலை கொடுக்குறார். கர்ம காரகன் கர்மஸ்தானத்தில் நிச்சயமாக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. தொழிலில் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். கர்ம காரகனே போய் உட்கார்றதுனால வெளிநாட்டு முதலீடுகள் அதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அவரே 8, 9க்கு அதிபதியாக இருக்கிறதுனால நிச்சயமாக வெளிநாட்டு முதலீடுகள் வரும். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா 10ஆம் இடத்துல இருக்கக்கூடியவர் கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடியதுனால தந்தையின் உடல்நிலையில் கண்டிப்பாக பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும். சரி, உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது கர்மஸ்தானம்னு சொல்லுவோம், ஜீவனஸ்தானம்னு சொல்லுவோம். இந்த ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானம் ரெண்டுத்துக்குமே இவர் தான் வந்து அதிபதி, அதாவது ரெண்டுத்துக்குமே இவர் தான் வந்து காரகத்துவம் பெற்ற கிரகம்.
அதனால் உடல்நிலையில் சற்று ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உடல்நிலையில் சற்று ஜாகிரதையாக இருங்க. ஏன்னா 10ஆம் இடத்துலையே வந்து சனி பகவான் வர்றார். அதனால் உடல்நிலையில் சற்று பின்னடைவை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. மாற்றங்கள் வரும், செய்யக்கூடிய வேலையில் மாற்றங்கள் வரும், ஏற்றங்கள் வரும். செய்யக்கூடிய வேலையில் பெரிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர வந்து கணிதம் சம்பந்தப்பட்ட வேலைகள், அதாவது அதை தவிர import export business, electrical engineer, electronic engineer, aerospace இந்த மாதிரியான விஷயங்கள், ஆயில் மைனிங் இன்ஜினியரிங் இந்த மாதிரியான விஷயங்கள் செய்பவர்கள். அது தவிர பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரர்கள் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸு, டிராஃப்ட்ஸ்மேன், அதை தவிர வந்து இந்த எழுத்து பணியில் இருக்கிறவங்க, கவிஞர்கள், கலைஞர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். இவ்வளோ நாளாக வந்து 9ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் அந்த அளவுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கல. இப்போ 10ஆம் இடத்துல வரும்போது பெரிய மாறுதலை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழிலில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி நல்ல ஒரு ஏற்றத்தை நிச்சயமாக கொடுப்பார். அதுவும் வந்து இந்த இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிலாக இருந்து நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழிலாக இருக்குமே ஆனால் அதில் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். சரி, இந்த சனி பகவான் அவருடைய பார்வைன்னு சொல்லக்கூடிய 3, 7, 10, அதாவது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடம், 4ஆம் இடம் மற்றும் 7ஆம் இடத்துல உழருது. இந்த பார்வைகள் எந்த மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்துறது இந்த 2 வருஷம், அதாவது 6/3/2026 24/4/2028 வரலும் உண்டான காலகட்டத்தில் எந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்க போகிறது அப்படின்றத வந்து ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அருமையாக சொன்னீங்க. எப்பொழுதுமே சனி பகவானை பொறுத்தளவுக்கு நின்ற இடத்தை பாழ் பண்ணுவார், பார்க்குற இடத்தையும் பாழ் பண்ணுவார். அப்படின்ற டயத்தில் ராசிக்கு 12ஆம் இடம், 12ஆம் இடம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு ரிஷப ராசி, ரிஷபத்தை பார்க்குறாரு. ரிஷபம் அப்படின்றது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடம். 12ஆம் இடம்ன்றது ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது அயன சயன போகஸ்தானம். கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்களுடைய தூக்கத்தை தொலைப்பாரா? தொலைப்பார். கடினமான உடல் உழைப்பை செய்ய வைப்பாரா? செய்ய வைப்பார். ஆனால் அபரிமிதமான லாபத்தை கொடுக்க மாட்டார். கொடுக்கக்கூடிய லாபத்தின் தன்மையை கூட்டுவாரே தவிர பெரிய லாபத்தை கொடுக்க மாட்டார். ஏன் ஜாமி அப்படின்னாக்க, தூக்கத்தை கெடுத்துட்டு உழைக்கிறீங்க, உழைப்புக்கு உண்டான பலன் அப்படின்றத பொறுத்தளவுக்கு குறைந்த அளவு கிடைக்கும். பட் மனசு நிறைவாக இருக்கும். ஆனால் தூக்கம் தொலையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? உண்டாகும். சரி, இதை தவிர அவர் பார்க்கறது ராசிக்கு 4ஆம் இடமான உங்களுடைய மிதுனத்தின் அதிபதியான இன்னொரு இடமான 4ஆம் இடம், அது கன்னி, அதனுடைய அதிபதி புதன். நம்மளுடைய ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது 4ஆம் இடம் அப்படின்றது இது மாத்ருஸ்தானம் அல்லது வண்டி வாகனஸ்தானம், லோயர் எஜுகேஷன் ஸ்தானம் அல்லது சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அப்போ அந்த இடத்த சனி பார்க்கும்பொழுது இந்த மிதுனராசி அன்பர்களின் தாயாருக்கு உடல் நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த காலகட்டங்களில் ஏதாவது ஒரு சின்ன ப்ராப்ளமாக இருந்தால் கூட உடனடியாக உங்களுடைய குடும்ப மருத்துவரை அணுகிறது சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா பொருளாதார விரயங்கள் கடுமையாக இருக்கும். சரி, அதே போல் லோயர் எஜுகேஷன் படிக்கக்கூடிய மிதுன ராசியைச் சேர்ந்த மாணவர்களுக்கு படிப்பில் கவனமின்மை, ஞாபக மறதி இதெல்லாம் ஏற்படும். இதனால் பெற்றோர்கள் அந்த பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய வரும். அப்போ குழந்தைக்கு படிப்பை கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக கவனிக்கிறது, குழந்தைய கண்ணும் கருத்துமாக கவனிக்கிறது, அதே போல் குழந்தைக்கு நமக்கு தெரிஞ்சது என்ன உண்டோ அதை சொல்லி கொடுக்கறது, அதே போல் தாயார உடல்நிலை, அதே போல் இந்த வண்டி வாகனங்களில் போகக்கூடிய மிதுன ராசி என்பர்கள் எதவா போகிறது கரெக்டாக இருக்குமா? கரெக்டாக இருக்கும். நாம் புறப்பட வேண்டிய நேரத்தை முன்னதாகவே புறப்பட்டோம்னாக்க ரேஷ் டிரைவிங் அவாய்ட் பண்ணணும், அன்னெசரி ஆக்சிடெண்ட் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, வண்டி வாகனங்களில் கண்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் எல்லாத்துலேயும் சிறந்தது நிதானம். நிதானமாக புறப்படுற இடத்துக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி புறப்பட்டோம்னாக்க வண்டி வாகனங்களெல்லாம் ஏற்படக்கூடிய கெண்டங்களை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை குறைக்கலாம். அதே போல் இந்த காலகட்டங்களில் வண்டி வாகனங்களில் பழுது ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 4ஆம் இடம் அப்படின்றது வண்டி வாகனஸ்தானம். நம்ம என்ன தான் புதுக்காராக இருந்தாலும் ஏதாவது ஒன்று, ஒரு எலியோ இல்லாட்டி ஒரு பூனையோ கடித்து அது செலவு உண்டாக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் நம்மளுடைய வண்டி வாகனங்களை கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கணும். அதே போல் வீட்டுக்கு செலவுகள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்டீரியர் டெக்கரேஷன், ஒயிட் வாஷ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஒன்றுமே இல்லாட்டி ட்ரைனேஜ் அடைச்சிக்கிட்டாது அதுவாவது ஒரு செலவு வச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் வரும்பொழுது அதை அப்பப்போ உடனடியாக தீர்த்துட்டோம் அப்படின்னாக்க அது பெரிய ப்ராப்ளத்துக்கு கொண்டு போகாமல் இருக்கும். சரி, அடுத்தது பார்க்கக்கூடிய பார்வை தன்னுடைய 10ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. 7ஆம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஒன்று லைஃப் பார்ட்னர், இன்னொன்று பிஸ்னஸ் பார்ட்னர். இந்த பிஸ்னஸ் பார்ட்னர், லைஃப் பார்ட்னர், இந்த லைஃப் பார்ட்னருக்கு பொறுத்தளவுக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளார கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? உண்டாகும். என்ன ஒன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க, 7ஆம் இடத்ததிபதி ஒரு 5ஆம் மாதம் வரலும் அங்கே இருக்கிறாரு. அதாவது சனி பெயர்ச்சி ஆன பிறகு 2 மாதம் அங்கே இருக்கிறாரு. அது வரையிலும் பெரிய அளவுக்கு பிரச்சனை இருக்காது. அதுக்கு அடுத்தது அவர் மாறக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது 10வது மாதம் மாறுறாரு. அதுக்கப்புறம் பொறுத்தளவுக்கு 27வது வருஷத்தில் 11ஆம் மாதம் மாறுறாரு. அப்போ இந்த 2 மாதம் ஓரளவுக்கு ரிலாக்ஸாக இருக்கும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளார கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டங்களில் விட்டு கொடுத்துட்டோம்னாக்க கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன் வருது. வாதத்துக்கு முடிவு உண்டு, விதாண்டாவாதத்துக்கு முடிவு கிடையாது. ஆனால் சனி 7ஆம் இடத்தை பார்த்ததுனால பெரும்பாலும் வாதத்துக்கு பதில் விதாண்டாவாதமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ விட்டு கொடுத்துடணும். யாரோ கணவரோ மனைவியோ விட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? தவிர்க்கலாம். சரி, இதை தவிர தொழில் செய்யக்கூடியவங்க, பார்ட்னர்ஷிப் தொழில் செய்யக்கூடியவங்களால் இந்த காலகட்டங்களில் ஏமாற்றப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்படின்னு கேட்டிங்கன்னாக்க, 7ஆம் இடத்துல குரு பார்க்குறவர்களும் பெரிய அளவுக்கு பிரச்சனை வராது. குரு பார்வை நின்று விட்டு உங்களை நம்ப வச்சு கழுத்தறுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த காலகட்டங்களில் யாரையும் அதாகப்பட்டது தொழில் பார்ட்னரை கண்கொத்தி பாம்பாக நாமளே இருக்கணும். நம்ம போயிட்டு லெதாஜிக்காக இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்க பொருளாதார இழப்புகளை சந்திக்க வேண்டிய வரும். நம்பிக்கை துரோகங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, சனியை பொறுத்தளவுக்கு தன்னோட காரியம் ஆகணும்னாக்க என்ன ரேஞ்சுக்கு வேணாலும் போகக்கூடியவங்க, கீழ்த்தட்டு வரலும் போகக்கூடியவங்க. அதனால் இந்த காலகட்டங்களில் தொழிலில் பார்ட்னர்ஷிப் செய்யக்கூடிய மிதுன ராசி என்பவர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இல்லைன்னா பொருளாதாரத்தில் சறுக்கல்களை சந்திக்க வேண்டிய வருமா? கண்டிப்பாக சறுக்கல்களை சந்திக்க வேண்டி வரும். சரி சாமி, எல்லாம் சொன்னீங்க. இந்த மிதுன ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதன் சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய பலனின் தன்மை குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது இருக்குது. அப்போ எந்த இறைவனை சரணாகதி அடையணும்? எப்பொழுதுமே சனியை பொறுத்தளவுக்கு சரணாகதி தத்துவம் தான் மிக உசந்த தத்துவம். அப்போ சரணாகதி அப்படின்ற பொறுத்தளவுக்கு உங்களுக்கு மத்திய பிரதேச பக்கத்தில் உஜ்ஜயினி அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. அந்த உஜ்ஜயினியில் காலபைரவர் இருக்காங்க. உஜ்ஜயினி ஈஸ்வரர் புகழ்பெற்றவர், 12 ஜோதிர்லிங்கத்தில் உள்ளவர். என்ன சாமி அங்கே போக சொல்கிறீங்களே, நமக்கு தான் கிட்டத்தட்ட 2 வருஷம் 40 நாள் இருக்கே. அதனால் இந்த இடைப்பட்ட காலகட்டங்களில் உஜ்ஜயினிக்கு போயிட்டு அந்த காலபைரவரையும் அந்த ஈஸ்வரனையும் வழிபட்டுட்டு வந்தால் சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். சரி சாமி, எனக்கு அவ்வளோ தூரம் போக வாய்ப்பு இல்லை அப்படின்னாக்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு பழைய ஈஸ்வரன் கோயிலில் வடகிழக்கு மூலையில் காலபைரவர் இருப்பார். அந்த காலபைரவருக்கு உகந்த நாள் அப்படின்றது தேய்பிறை அஷ்டமி. அந்த 6/3/2026லேருந்து 24/4/2028 வரையிலும் வரக்கூடிய ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிக்கும் காலபைரவருக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த அபிஷேக திரவியங்களை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னாக்க இந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் சூரியனை கண்ட பனி போல் விலகுமா? விலகும். சரி, அதுவும் என்னால் முடியாது அப்படின்னாக்க 6/3/2026லேருந்து 24/4/2028 வரலும் நான் சொல்லக்கூடிய காயத்ரியை கார்த்தால ஸ்நானம் பண்ணிட்டு சூரிய உதயத்துக்கு அப்புறம் மிக மிக குறைஞ்சபட்சம் 8 முறை சொல்லணும். ஓம் காகத்வஜாய வித்மகி கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். இந்த காயத்ரி மந்திரத்தை 8 ட்ரிப்பு சனி காயத்ரி மந்திரத்தை சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க வர பிரச்சனை வந்த பிரச்சனை எல்லாமே ஓடிடுமா? ஓடிடும். சரி, மொத்தத்தில் இந்த மிதுன ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சியினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் தீமைகள் என்ன அப்படின்றத நம்மளோட KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது மிதுன ராசியை பொறுத்தவரை 10ஆம் இடத்தில் சனி பகவான் போயிருக்கார். அதாவது 10ஆம் இடத்தில் இருக்கிறதன் மூலியமாக தொழிலில் மாற்றங்கள் ஏற்படும், ஏற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப், கூட்டு தொழிலில் பார்த்தீங்களே ஆனால் பெரிய மாறுதல்கள் வரும். கூட்டு தொழிலில் வந்து எதிர்பாலினத்தவர் அதாவது எதிர் பார்ட்னர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வந்தாலும் வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வேலை செய்யும் இடத்துல உங்களுக்கு ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்பு, ப்ரமோஷன் மூலியமாக வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. தூக்கத்தை கெடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் திருமண பாக்கியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பார். இருந்தாலும் அந்த பாக்கியத்தில் வந்து பார்த்தீங்களேயானால் இந்த லீகாலிட்டியில் பிரச்சனை வரும். வேலை செய்ய வேண்டிய சிறு சிறு தடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மென்டலி கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அது தவிர பார்த்தீங்களேயானால் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும். எடுத்த காரியங்களில் பார்த்தீங்களேயானால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வந்து சிறு சிறு தொல்லைகள், பார்ட்னருடைய கை ஓங்கக்கூடிய வாய்ப்பு, பார்ட்னர் வந்து தான் செய்யறதை செஞ்சிட்டே இருப்பார். இந்த மாதிரியான பிரச்சனை, பார்ட்னர் உங்களை ஏமாற்றக்கூடிய சில நேரங்களில் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த சனி பெயர்ச்சி இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு 80 விழுக்காடு மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கக்கூடிய சனி பெயர்ச்சி அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது.
Sri Bhagavathi YouTube channel பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய, ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.